சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வார விடுமுறைக்கு அறுநூற்றி இருபத்தி ஏழு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வார விடுமுறையான சனி ஏப்ரல் ஐந்து, ஞாயிறு ஏப்ரல் ஆறு ஆகிய தினங்களை முன்னிட்டு அறுநூற்றி இருபத்தி ஏழு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை அதாவது ஏப்ரல் நான்கு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பேருந்துகளும் சனிக்கிழமை இருநூத்தி நாற்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இதுபோல சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஐம்பத்தி ஒரு பேருந்துகளும் சனிக்கிழமை ஐம்பத்தி ஒரு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. மேலும் மாதவரத்திலிருந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமை தலா இருபது பேருந்துகள் உள்பட மொத்தம் அறுநூத்தி இருபத்தி ஏழு பேருந்துகள் சிறப்பு பேருந்துகளாக இயக்கப்படுகின்றன. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வார விடுமுறையை முன்னிட்டு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களை முன்னிட்டு அறுநூத்தி இருபத்தி ஏழு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. அதன்படி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பேருந்துகளும் சனிக்கிழமை இருநூத்தி நாற்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. மேலும் சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஐம்பத்தி ஒரு பேருந்துகளும் சனிக்கிழமை ஐம்பத்தி ஒரு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. மேலும் மாதவரத்திலிருந்து வெள்ளி மற்றும் சனிக்கிழமை தலா இருபது பேருந்துகள் உள்பட மொத்தம் அறுநூத்தி இருபத்தி ஏழு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.